காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஏழு பகுதி பதினைந்து. மாதா பிதாவுக்கும் மேல் குரு. மாதா பிதா குரு தெய்வம் என்கிற நாளில் மாதா பிதாக்களையே குரு என்றும் தெய்வம் என்றும் கூட போற்றுகிறோம். ஆனால் மாதாவை பிதா என்பதில்லை, பிதாவை மாதா என்பதில்லை. குருவையும் தெய்வத்தையும் தான் மற்ற மூன்றாகவுமே சொல்வது. மாத்ரு பாசம் பித்ரு பாசம் ரொம்ப வலுவானது. அந்த பாசத்தை காட்டி குழந்தையை அன்பு பண்ணி செல்லம் கொடுத்து வளர்க்கிற போதேதான் அதோடையே இரண்டாம் பட்சமாக என்று சொல்லலாமோ என்னமோ, அப்படி செகண்டரியாக இன்ஃபார்மலாக கொஞ்சம் டீச்சும் பண்ணுவதோடு பெற்றோர்கள் நல்வழிப்படுத்துவது முடிந்து போகிறது. நல்ல வழியில் வராவிட்டால் கூட வயிற்றிலே பிறந்தது என்பதால் பிரஜையை தள்ளிவிடாமல் அந்த இரண்டு பேரும் வளர்ப்பார்கள். பாசத்தால் பாதி கடமை என்று நினைத்து பாதி இப்படி செய்வார்கள். குரு என்றே இருப்பவருக்குத்தான் நல்வழிப்படுத்துவதற்கென்றே காரியமாக முழு கடமையாக கொடுத்திருக்கிறது. நிறைந்த அன்பு, எல்லை கட்ட முடியாத கிருபை என்கிற அளவுக்கு அன்பு அவருக்கு சிஷ்யனிடம் இருக்கிறதென்றாலும் கூட அதுவும் அவனை நல்வழிப்படுத்துவதிலேயேதான் ஒருமுகப்பட்டிருக்கிறது. சொந்த பாசத்தினால் அந்த லட்சியத்திலிருந்து அவர் திசை திரும்பி விடுவதில்லை. ஆகையினால் மாதா பிதா குரு என்ற மூவரில் ஒருவனுக்கு நிஜமான நல்லதை நல்லதை மாத்திரமே செய்வது குருதான். அம்மா அப்பா சரணமில்லை, குருதான் என்று அதனால்தான் ஆச்சாரியால் பாலபோத சங்கிரகம் என்கிற அத்வைதத்தின் அரிச்சுவடி மாதிரியான புஸ்தகத்தில் சொன்னது. ஆனால் வித்யா போதகர் என்பதாக எந்த ஒரு வித்தையையும், ஆர்ட்ஸ் சயின்ஸ் எல்லாமே வித்தைகள் தான். அப்படி எந்த ஒரு வித்தையை சொல்லிக் கொடுக்கிறவருக்கும் குரு என்ற பெயர் ஏற்பட்டு விட்டதால் கேள்வி வருகிறது. என்ன கேள்வி என்றால், நல்வழி என்பதன் சம்பந்தமே இல்லாமல் ஏதோ ஒரு சயின்ஸை ஆர்ட்டை தானே இந்த குரு சொல்லிக் கொடுக்கிறார், இவருக்கு எப்படி உயர்ந்த ஸ்தானம் என்ற கேள்வி. இன்றைக்குத்தான் என்று இல்லை, பூர்வ காலத்திலேயே நாஸ்திகத்தை கூட சாஸ்திரமாகவும் சூதாட்டம் திருட்டு முதலானதை கூட வித்தைகளாகவும் சொல்லி அவற்றுக்கு கூட மூலபுருஷர்களும் குருமார்களும் சொல்லியிருக்கிறது. பிருகஸ்பதியையே நாஸ்திக சாஸ்திரமான சார்வாகம் என்பதற்கு மூல புருஷராக சொல்லியிருக்கிறது. திருட்டு சாஸ்திரத்திற்கு சௌரியம் என்று அதற்கு பேர். அதற்கு மூல புருஷர் பேர் மூலதேவர் என்று இருக்கிறது. கர்ணி என்றவளுடைய புத்திரர் ஆனதாலே அவருக்கு கர்ணீசுதர் என்றும் பேர். சாஸ்திரம் என்றாலும் வித்தை என்றாலும் ஒன்றேதான். ராஜசாசனம் என்கிறோமே, அப்படி சாசனம் என்றே அநேக விதிகளுடன் கட்டளையாக பெரியவர்கள் செய்ததெல்லாம் சாஸ்திரம். அவை ஒவ்வொரு துறையில் அறிவை ஊட்டுகிறபடியால் வித்யை, வித் என்றால் அறிவது.
மேலே சொன்னபடி நாஸ்திகம், திருட்டு புரட்டு உள்பட எதையும் வித்தை என்கிற போது வித்யை என்பது ஏதோ ஒரு துறையில் அறிவு என்றே ஆகிறது. அது எந்த துறையாக இருந்தால் சரி, அதற்கும் சிஸ்டமேட்டிக்காக ஒரு முறை ஏற்படுத்தி சொல்லிக் கொடுத்தால் அது வித்யா போதனையாகிவிடுகிறது. அப்படி போதிப்பவர் குரு ஆகிவிடுகிறார். ஆனால் இது ஒரு ஜீவனை மூளை என்பதன் எல்லைக்குள் மட்டும் கொண்டு வந்து பின்னப்படுத்தி குரு என்ற ஸ்தானத்தையும் ரொம்ப குறைத்து விடுகிற காரியம்தான். அறிவு வளர்ச்சி என்ற ஒன்றை மட்டும் கவனித்து எந்த துறையில் அறிவை வழங்குவதும் வித்யா போதனை என்னும் போது ஜீவனுடைய ஹிருதயத்தை ஒதுக்கிவிட்டதாக ஆகிறது. மூளை, ஹிருதயம் இரண்டும் சேர்ந்தே ஜீவன். ஒரு ஜீவன் உண்மையான ஜீவனாக வாழவும் ஜீவனே தேவனாக கூட உசரவும் மூளையை விட ஹிருதய அபிவிருத்தி தான் முக்கியமானது. அதனால் தான் மூளைக்கு மாத்திரம் சரக்கு ஏற்றி அதை விருத்தி செய்வதை ஜீவனை பின்னப்படுத்துவது என்றது. ஜீவனை புத்திசாலியாக மாத்திரமில்லாமல் குணசாலியாகவும் ஆக்க வேண்டியதே நிஜ குருவின் கடமை. அப்படி இல்லாமல் புத்திசாலியாய் மட்டுமே பண்ணும்போது குருவின் ஸ்தானத்தை ரொம்பவும் குறைத்து குறுக்கி இறக்கி விடுவதாக ஆகிவிடுகிறது. பகவத் சிருஷ்டியில் மனுஷ மூளை என்பது ஒரு அற்புதமான கருவியாக இருப்பதை கவனித்து அதை மாத்திரமே கவனித்து வெறும் அறிவை மட்டுமே சார்ந்து ஒரு ஆர்ட்டாக சயின்ஸாக சிஸ்டம் செய்யப்பட்ட எதையும் வித்யை என்று வைத்துவிட்டார்கள். அதன் போதகரை குரு என்றும் சொல்லிவிட்டார்கள். ஆனாலும் இதுவே நம் பூர்வீகர்களின் பூர்ணமான அபிப்பிராயம் என்று நினைத்துவிடக் கூடாது. லோக வாழ்க்கை என்பது நன்றாக நடப்பதற்கு அறிவு துறைகள் என்றே, அதாவது ஆத்ம சம்பந்தம் இல்லாமல் இருக்கப்பட்டவையாகவே இருக்கிறவையும் தேவைப்படத்தான் செய்கிறது. வாழ்க்கைக்கு நேரே பிரயோஜனப்படுவதாக தெரியாவிட்டாலும் அல்லது மனசுக்கு ஒரு நிறைவை கொடுத்து அதனால் சந்தோஷம் ஏற்படுத்துவதாகவும் அநேக துறைகள் இருக்கின்றன. சங்கீதம், சில்ப சித்திரம், சரித்திரம், பாஷா சாஸ்திரம் இப்படி அநேகம். திருட்டும் சூதாட்டமும் மாதிரி இல்லாமல் தனிப்பட நல்லது கெட்டது என்று இல்லாமல் நாம் எப்படி பிரயோஜனப்படுத்திக் கொள்கிறோமோ அதனாலேயே நல்லதோ கெட்டதோ விளைவிப்பதாக உள்ள சயின்ஸ் சப்ஜெக்டுகள் தற்போது தினந்தோறும் பெருகி வருகின்றன. இன்றைய வாழ்க்கைக்கு பௌதீகமாக மெட்டீரியலாக திருப்தி தருகிற வாழ்க்கை மட்டுமில்லை, அறிவுக்கும் மனசுக்கும் சந்தோஷம் தந்து வாழ்க்கையையே உற்சாகப்படுத்துகிறவற்றையும் சேர்த்தே சொல்கிறேன். அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு இந்த வித்தைகள் எல்லாமே வேண்டித்தான் இருக்கின்றன. நாகரிக சமுதாயங்கள் ஏற்பட்ட நாளிலிருந்தே அப்படித்தான் இருந்து வந்திருக்கிறது.
நம் தேசத்தில் இந்த அறிவு வித்தைகளை கற்பிக்கிறவர்களும் உத்தம ஹிருதயம் உள்ள யோகியர்களாக நல்ல சீலம் உள்ளவர்களாக இருந்து வந்தார்கள். திருட்டு சூதாட்டம் மாதிரியான கெடுதலான வித்தைகளை கற்றுக்கொள்கிறவர்களை தவிர மற்ற ஆச்சாரியர்கள் ஆசிரியர்கள் எல்லாம் நல்ல மாரல்ஸும் அதாவது நன்னெறியும் அத்தனை நெறிக்கும் ஆதாரமான தெய்வ பக்தியும் கற்றுக் கொடுக்கவும் செய்தார்கள். அதனால் அவர்களிடம் கற்றுக்கொண்டவர்கள் பக்தி விசுவாசம் வைக்க வேண்டிய குருமார்களாகவே அவர்களுக்கு ஸ்தானம் கொடுத்தார்கள். அவர்கள் கற்றுக் கொடுக்கும் பல துறை பாடத்தால் மூளை வளர்ச்சி பெறுகிறதோடு பாடமான நீதி போதனை, பக்தி போதனை முதலியவற்றுக்கு ஜீவசக்தி ஊட்டிய அவர்களுடைய வாழ்க்கை உதாரணத்தாலும் பர்சனல் ரேடியேஷனாலும் ஹிருதய வளர்ச்சியும் பெற்றார்கள். ஆனாலும் ஆத்ம பரிபக்குவம், பூர்ணத்துவம் முதலியன இங்கே கிடைப்பதற்கில்லை. அதற்கென்றே ஏற்பட்ட குருமாரைத்தான் நம்முடைய மரபிலே முக்கியமாக குரு, ஆச்சாரியர், தேசிகர் என்றெல்லாம் சிறப்பித்து வைத்தது. ஜீவனை தேவனாக்குவதற்கே முக்கியத்துவம் தந்தவர்கள் நம் முன்னோர்கள். வேற எந்த தேசத்திலும் எந்த மதத்திலும் கலாச்சாரத்திலும் இப்படி உலகியல் என்று தோன்றுகிற சகலத்தையும் கூட ஆன்மீகமாக்கி தரக்கானோம் என்று மதாந்திரங்களை, அதாவது பிற மதங்களைச் சேர்ந்த அறிவாளிகளும் சொல்கிறார்கள்.